ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி மாதம் முடிஞ்சிருச்சு, இப்போ ஆடி பிறந்திருக்கு. ஸோ இந்த ஆடி பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு ஆடியாக இருக்க போகுது. பொதுவாக ஆடி மாதமே ஒரு நல்ல மாதம்தான். பொதுவாக ஒவ்வொரு கிரகங்களுடைய பயிற்சிகள் வைத்து தான் அந்தந்த மாதத்தில் நடக்கக்கூடிய பலன்கள் வந்து கணக்கீடு செய்வாங்க. ஸோ பொதுவாகவே சூரியனுடைய பயிற்சி வைத்து தான் தமிழ் மாதமே வந்து கணக்கீடு செய்யப்படுதுன்னு சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து சூரியன் பகவான் போய் பயணம் செய்யக்கூடிய ஒரு நேரம். ஸோ இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஆடி மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கே உரிய ஒரு மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பண்டிகைகளுமே ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நிறைய விசேஷங்கள் இனி அடுத்தடுத்து வந்து நிகழ இருக்குங்க. ஸோ ஆடிக்கு அப்புறமா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது உறுதியாக கிடைக்கும் அப்படின்னு நம்பலாம். ஸோ மிதுனராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை இந்த ஆடி மாதம் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதங்களில் ரொம்பவே சிறப்புமிக்க மாதமாக இருக்கக்கூடிய ஆடி மாதம் பிறந்தாச்சுங்க. ஸோ இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய மாதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு செய்கிறது, நல்ல காரியங்கள் செய்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது, உணவு தானம் கொடுக்கறது, இப்படி ஒவ்வொரு விஷயங்களுமே எல்லா கோவில்கள்லேயுமே வந்து நடக்கும். அதாவது பொதுவாக பார்த்திங்கன்னா அம்மன் கோவில்களில் நிறைய திருவிழாக்களே கோலாகலமாக வந்து நடத்துவாங்க. ஸோ ஆடி மாதம் அம்மனுக்கே உரிய ஒரு மாதம் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதாவது சூரியனுடைய நகர்வை வைத்து ஒவ்வொரு மாதமும் வந்து கணக்கீடு செய்யப்பட்டுருக்கு. இப்போ சந்திரனுடைய வீட்டுக்கு சூரியன் வரக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா விசேஷங்களையும் காட்டிலும் அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசைகள்லேயே மிகப்பெரிய அமாவாசையாக இருக்கக்கூடியது இந்த ஆடி அமாவாசை தான். இந்த ஆடி அமாவாசையில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும், என்னென்ன செய்தால் என்ன சிறப்புகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து பார்க்கலாம். இப்போ பொதுவாக இந்த ஆடி மாதம் கிரகங்களுடைய அடிப்படையில் என்ன பலன்களை மிதுனம் ராசி நேயர்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏன்னா மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்கும் பொழுது நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு சில விஷயங்களை நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு கூட இது பதிவு வந்து உதவியாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் என்ன விஷயம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலுமே அது உங்களுக்கு வெற்றியை தாங்க கொடுக்கும். அதாவது பகைவர்களுடைய தொல்லை உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு அப்படின்னா அதெல்லாம் இப்போ வந்து விலக ஆரம்பிச்சிடும். வழக்குகளில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து சரியாக போகும். தனிப்பட்ட முறையில் உங்களுடைய செல்வாக்கு பார்த்திங்கன்னா உயர ஆரம்பிக்குமே தவிர எந்த வகையிலையுமே உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காதுங்க.
இடமாற்றம் வேணும், மனை மாற்றம் வேணும், உத்தியோக மாற்றம் வேணும், தொழிலில் மாற்றம் வேணும், இப்படி நிறைய வகைகளில் மாற்றங்களை மட்டுமே எதிர்நோக்கிட்டு இருக்கக்கூடிய மிதுனம் ராசி நேயர்களாக நீங்கள் இருக்கீங்களா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் நினைத்த அத்தனை விதமான மாற்றங்களும் இந்த ஆடியில் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. தொழில் செய்யக்கூடியவர்கள்லாம் நிச்சயமாக அந்த தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. இது வரைக்குமே மிதுன ராசி நேயர்களுக்கு பல வகைகளிலுமே விரைய செலவுகள் அப்படின்றது அதிகரித்துட்டு தாங்க இருந்திருக்கும். ஸோ அதை நீங்கள் நிறையவே செய்திருப்பீங்க. ஆனால் இப்போது அதெல்லாம் வந்து சரியாக போக போகுது. இனி பெரும்பாலும் உங்களுக்கு அந்த செலவுகள்லாம் இருக்காது. இந்த செலவுகள் எல்லாம் குறையக்கூடிய காலகட்டங்களானது நெருங்கிடுச்சு. ஸோ பணவரவு அதிகரிக்கும். இனி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணத்துக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஒருவேளை பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகளை வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இப்போ பரிபூர்ணமாகவே வந்து சரியாக போயிடுங்க. இனி உங்களுக்கு அதில் எதுவும் பிரச்சனையும் இருக்காது. வண்டி வாகனம் இது தொடர்பான விஷயங்கள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒருவேளை நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா ட்ராவல் பண்ணும் போதெல்லாம் ரொம்ப கவனமாக போயிட்டு வாங்க. இல்லைன்னா பிரச்சனைகள் அப்படின்றது நிறையவே உங்களுக்கு வந்து ஏற்படும். ஏன் அப்படின்னா வண்டி ஓட்டக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா ப்ராப்பராக வந்து நீங்கள் போயிட்டு வரணும். செல்ஃபோனில் பேசிகிட்டே வண்டி ஓட்டுறது, வேடிக்கை பார்த்துட்டு ஓட்டுறது, கோபத்தில் வந்து வண்டி ஓட்டுறது, இல்லைன்னா மது போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்திட்டு நீங்கள் வண்டி ஓட்டுறது, இந்த மாதிரியான விஷயத்தில் எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணும். இப்படிலாம் பண்ணுறவங்களா இருந்தால் வாகனத்தை ஓட்டுறதை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது. சனி பகவான் வேறு இந்த ஆடி மாதத்தில் வக்ர நிலையில் வந்து இருக்க போகிறாருங்க. ஸோ சனி வக்ரத்தால் இருக்கக்கூடிய இந்த நேரம் அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ வண்டி வாகனங்களை இயக்கக்கூடியவர்கள்லாம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. மண் எல்லாமே உங்களுக்கு இப்போ பொன்னாகக்கூடிய ஒரு நேரமாக தாங்க இருக்குது. அதாவது எப்படி அப்படின்னா மண் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் பணம் போட்டிருக்கீங்க, ஒரு லேண்டு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த லேண்ட் இப்போ வந்து நல்ல விலைக்கு போகும். அதாவது மண்ணில் போட்ட காசு வீணாக போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மண் சம்மந்தமாக நீங்கள் என்ன போட்டிருந்தாலும் அந்த பணம் வந்து உங்களுக்கு இப்போ நிறைய பல மடங்கு வந்து பெருகதான் ஆரம்பிக்குமே தவிர எந்த ப்ராப்ளமும் இருக்காது. வீடு, நிலம், கனிமம் இது தொடர்பான துறைகளில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு யோகமான ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு ஜாக்பாட்டே வந்து அடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்க போகுது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. திடீர் பயணங்கள் கூட உங்களுக்கு ஏற்படும். அந்த பயணம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா அனுகூலத்தை மட்டும்தான் கொடுக்கும். தொடர்ச்சியாக இருந்துட்டு வந்த எல்லா சிக்கல்களுமே இப்போ வந்து தீரப்போகுது. மேலதிகாரிகளுடைய ஆதரவு வந்து கிடைக்கும். ஸோ அடுத்தடுத்த விஷயங்களை நீங்கள் சிறப்பாக வந்து செய்ய முடியும். மேலும் இந்த ஆடி மாதத்தில் சூரியனும் புதனும் சேரக்கூடிய ஒரு நேரம் வந்து உருவாக போகுது. சூரியன் புதன் சேர்க்கை இருக்கும் பொழுது அங்கே அற்புதமான ஒரு யோகமே உருவாகும். ஆனால் இந்த நேரத்தில் கண்டிப்பாக நீங்கள் வாக்கு கொடுக்காதீங்க யாருக்கும். உங்களுடைய இயல்புல இருந்து நீங்கள் மாறாதீங்க. அதாவது சொல்லப்போனால் என்னது, கோபமாக பேசுகிறது கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு கெட்ட பழக்கம். அதை வந்து நீங்கள் நிச்சயமாக வந்து தவிர்க்கணும். கோபத்தை குறைக்க பாருங்கள். கோபமாக பேசுகிறது, அனாவசியமான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துறது, இது எல்லாமே உங்களுக்கு பிரச்சனைகள் தான் கொடுக்கும். ஸோ நம்ம யார்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் அப்படின்றதெல்லாம் யோசித்து பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு மிதுன ராசிக்காரங்க இந்த ஆடி மாதத்தில் கோபத்தை வந்து குறைச்சிக்கோங்க. பெற்றோர்கள் இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்கன்னா அவங்கள்ட்டெல்லாம் கோபமாக பேசாதீங்க. ஏன்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு மைனஸ் தான், நிறைய பாதிப்புகளை தான் கொடுக்கும். கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்க, பணம் கொடுக்கல் வாங்கலாம் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து இருக்குது, கோர்ட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் வந்து இப்போ வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். மேலும் இந்த காலகட்டங்களில் எல்லா பிரச்சனைகளும் தீர ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய மகிழ்ச்சிகளும் பார்த்திங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதாவது இது வரைக்குமே உங்களை ஒருத்தங்க எதிரியாக கூட நினச்சிட்டு இருந்திருக்கலாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தன்மையை எல்லாத்தையும் மாற்றிட்டு உங்கள் கூட வந்து திரும்பவும் வந்து நட்புக்கரம் வந்து நீட்டுவாங்க. ஸோ உங்களோட சந்தோஷமான ஒரு காலகட்டங்கள் உங்களுக்கு உருவாகும். உங்களுக்கு பிடிச்சமானவங்க கூட உங்களுடைய நேரத்தை நீங்கள் செலவீடு செய்ய முடியும். உத்தியோகத்திலையும் இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக உங்களுக்கு வந்து தீரும். பெரிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய யோகங்கள் கூட உங்களுக்கு இருக்குது. ஸோ இது மாதிரி பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி முன்னேற்றம் அடைவதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் வந்து எப்போதுமே வந்து உங்களுக்கு இருக்கக்கூடியது தான். ஆனால் இந்த டைமில் அபரிவிதமான அளவுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. மேலும் இந்த ஆடி மாதம் ராகு வேற 10வது இடத்துல வந்து இருக்கிறாரு. ஸோ இதனால் திடீர் ஜாக்பாட் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. பண வரவுகளுக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எங்கெல்லாம் உங்களுக்கு பெண்டிங் இருக்குது, எங்கெல்லாம் உங்கள் பணம் பிளாக் ஆகிருக்கோ அதெல்லாம் திரும்ப வந்து கிடைக்கும். இந்த ஆடி மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குங்க. வேறு மொழி பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிடைக்கும். அவங்க மூலிமா உங்களுக்கு நிறைய ஆதாயங்களும் வந்து கிடைக்கும். கடல் கடந்து வரக்கூடிய வேலை, வியாபாரம், பயணம் இது தொடர்பான விஷயங்கள், வாய்ப்புகள் எல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வந்து நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்கள் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தாங்க இருக்குது. ஆனால் இருந்தாலுமே ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக கண், மூக்கு, தொண்டை இது போன்ற இடங்கள்லாம் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு கவனம் எடுத்துக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் மயக்கம் வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. ஆல்ரெடி எங்களுக்கு மயக்கம் அடிக்கடி வரும், அது மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் இந்த காலகட்டங்களில் சிவன் வழிபாடு மட்டும் செய்துட்டு வாங்க. அது ஒன்று போதும், உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் சிவனுடைய மந்திரங்கள் இருக்குது. சிவ மந்திரங்களை நீங்கள் தினம்தோறும் ரொம்ப மனப்பூர்வமாக வந்து ஜபிக்கணும். இது மாதிரி செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது.
யோகத்தையும் எடுத்த காரியங்களை வெற்றிகளையும் பெறுவதற்கு கண்டிப்பாக சிவபெருமான் உங்களுக்கு இந்த நாட்களில் துணையாக இருக்க போகிறாரு. ஸோ சிவன் மீது நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நடப்பது எல்லாமே உங்களுடைய நன்மைக்காக தான். இந்த பதிவில் மிதுனராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆடி மாதம் எத்தகைய சிறப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தகவல்களானது பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.